aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சிவகு சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய நல்ல தகவல்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு புதுமையான கேள்வியோட தான் நான் வந்திருக்கேன். சாரை மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
சார், நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய பரிகார முறைகள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இப்போ தாம்பூலம் அப்படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த தாம்பூலத்தில் முதல் இடம் வகிப்பது வந்து வெற்றிலை பாக்கு. இந்த வெற்றிலை பாக்கு பற்றி இது வரைக்கும் நீங்கள் எந்த பதிவுலையும் சொல்லலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெற்றிலை பாக்கு வந்து எதனால சார் அவ்வளோ முக்கியத்துவம் அதற்கு? நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் கண்டிப்பாக அதில் வெத்தலை பாக்கு இடம்பெறும். இந்த வெற்றிலை பாக்கை வைத்து ஏதேனும் பரிகாரம் இருக்கா?
ஓகேம்மா. பொதுவா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் தரமான மங்கள பொருள் என்பது வெற்றிலை பாக்கு தான். இன்னைக்கும் என்னுடைய வழக்கத்தில் ஏதாவது ஒரு பூஜை நாள் வருகிறது, முக்கியமான திருவிழா பண்டிகை நாட்கள் வருகிறதுனா ஒரு ஷீட்டில் விநாயகர் சுழி போட்டு என்ன பொருள் வேணுன்ற பட்டியலில் முதல்ல எழுதுறது தாம்பூலம் அப்படின்னு போட்டு இந்த வெற்றிலை பாக்க தான் நான் என்ன பண்ணுவேன்னா எழுதுவேன். அதாவதுமா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில லக்ஷ்மியினுடைய வசீகரம் என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. அமங்கல நிகழ்வுகள் தடுக்கப்பட வேண்டும் என்பதும் மிக மிக முக்கியமான ஒன்று. இப்போ மனிதர் வந்து மங்கள நிகழ்வுகளை விரும்புவாரே தவிர அமங்கல நிகழ்வுகளை அவர் விரும்புவது கிடையாது. இப்படி நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அமங்கலத்தன்மையை நீக்கக்கூடிய நிலையில் ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அதற்கு பெயர்தான் வெற்றிலை பாக்கு என்று பொருள். பொதுவா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை என்பது வந்து பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரன் காம்பினேஷன். வெற்றிலை பச்சை நிறத்துல இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இயற்கையாகவே ஒரு மனம் இருக்கிறதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மனம் என்பது சுக்கிரனையும் அதில் இருக்கக்கூடிய நரம்புகளும் நிறமும் வந்து புதனையும் குறிப்பதாக அர்த்தம். பொதுவா புதன் சுக்கிரன் என்ற இணைவு யாருடைய ஜாதகத்தில் இருக்கிறதோ அவர் தன்னுடைய அறிவை வந்து மிகப்பெரிய அளவுல விருத்தி செய்து பொருளாதாரமாக மாற்றக்கூடிய நிலை அவருக்கு இயற்கையிலேயே இருக்கும். அது மட்டும் அல்லாது இந்த உறவுகள், இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில விவாகரத்துன்னு ஒண்ணு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த விவாகரத்திற்கு காரணமே கம்யூனிகேஷன் பவர்ல இருக்கக்கூடிய மிஸ்டேக் தான். இந்த கம்யூனிகேஷன், குடும்பம், இதை அத்தனையுமே வந்து சொல்லுவது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் என்பது வாய். வெற்றிலை பாக்கு நம்ம எங்க போடுவோம்? வாய் பகுதியில தான் என்ன பண்ணுவோம்னா போடுவோம். இந்த வாய்க்கு வெற்றிலை பாக்குக்கு பூஜை அறைக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணினாவே பாதி குடும்ப பிரச்சனை வந்து தீரும் என்பது ஐதீகம். பொதுவாக ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவனை வந்து செவ்வாயாகவும் மனைவியை வந்து சுக்கிரனாகவும் மகாலட்சுமியாகவும் மதிப்பாங்க. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனைவி கையால் தான் வெற்றிலை பாக்கு கணவருக்கு கொடுக்கணும், போட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வரைமுறையெல்லாம் இருந்தது. இன்னைக்கு அப்படி யாருமே அதை என்ன பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணலை. இன்னும் ஒன்று, இந்த வெற்றிலை பாக்கு வந்து வாயில போடும் பொழுது அது நல்ல மணமாகவும் அதே சமயத்தில் நம் வாய்க்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் அதே போல வந்து பூச்சித்தன்மைகள் இருந்தால் அதை நீக்கக்கூடிய வல்லமையும் இருக்கும் என்பது தெரியும். இது அப்படியே இருக்கட்டும். இதிலிருந்து நான் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, ஒரு வீட்டினுடைய பூஜை அறையில் தாம்பூலம் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டில் அமங்கல நிகழ்வு நடக்காது, சண்டை என்பது வரவே வராது. பூஜையினுடைய நிறைவான பலனை அப்பொழுதுதான் அவர்கள் பெறுவார்கள். இதுல மேலும் ஒரு குறிப்பு என்னன்னா, வெற்றிலையை எல்லோருமே என்ன பண்றாங்கன்னா காம்புகளோடு வைக்கிறத தான் நான் நிறைய பார்க்கிறேன். பொதுவா வெற்றிலையினுடைய நுடியில் நுனியில வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவியும், வெற்றிலையினுடைய மத்திம பகுதியில் மகாலட்சுமியும், காம்பில் வந்து மூத்த தேவி என்று சொல்லக்கூடிய மூதேவியும் வாசம் செய்கிறார்கள். ஆகையினால நீங்க பூஜையில் வந்து வெற்றிலை வைக்கின்ற பொழுது காம்பை கிள்ளிட்டு தான் நீங்க என்ன பண்ணணும்னா பூஜையில வந்து வெற்றிலையை வைக்கணும். இந்த நடைமுறை பழக்கம் நிறைய பேர் மறந்துட்டீங்க. இதற்கப்புறம் அந்த தவறை பண்ணாம இருங்க. நீங்க ரெண்டு வெற்றிலை வைக்கலாமா, அஞ்சு வெற்றிலை வைக்கலாமா, இது எல்லாமே வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வெற்றிலையை எக்காரணத்தை முன்னிட்டும் வாடவிடக்கூடாது. ஒரு வீட்டில் வெற்றிலை வாடினால் அந்த வீட்டில் கடன் பிரச்சனையும் கணவன் மனைவிக்கிடையே அதிகப்படியான பாதிப்பும் ஏற்படும். அதைவிட மிக முக்கியமானது, ஒரு வீட்டில் விளக்கேற்றும் பொழுது அனுதினமும் இந்த தாம்பூலம் என்று சொல்லக்கூடிய வெற்றிலையை வைக்கணும். அப்படி வச்சிட்டு அந்த வெற்றிலையை என்ன பண்றதுன்ற ஒரு கேள்வி வரலாம். எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம், தாம்பத்தியம் இதற்கு முன்பாக தன்னுடைய மனைவி கையால் ஒரு கணவன் தாம்பூலத்தை பெறுகின்ற பொழுது தாம்பூலத்தன்மையை வந்து தன்னுடைய இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வாயில மென்று முழுங்குகின்ற பொழுது அவருக்கு பணப்பிரச்சனை என்பது வராது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை என்பது அதிகமாகும். அன்றாடம் வரக்கூடிய பணங்களை சொல்வது ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவம் மிக சிறப்பாக வலுவடையும். அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம முன்னோர்கள் எப்பேற்பட்ட ரகசியம் உள்ளவர்கள் பார்த்துக்கோங்க. காலையில வழிபாட்டுல தாம்பூலத்தை வைக்கிறாங்க, அதையே வீட்டுல வந்து இரவு நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தாம்பூலமாக மனைவி கொடுக்க கணவன் விரும்பி அதை உண்ண இந்த தன்மை என்பது ரெண்டாம் பாவம் பனிரெண்டாம் பாவம் இதற்கு இடைப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய காரகத்துவத்தை அதிகப்படுத்துது. இதன் மூலம் கடன், நோய் அத்தனையிலிருந்தும் இந்த ஒரு வெற்றிலை பாக்கு நமக்கு நிவாரணம் அளிக்கிறது. பேரிலேயே பார்த்தீங்களா, வெற்றி இலை அப்படின்னா என்ன? வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோல்வியை தரக்கூடிய அத்தனை அமங்கல விஷயத்திற்கும் ஒரு தீர்வாக இருக்கிறது தான் இந்த வெற்றிலை.
அப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். காலையில விளக்கேற்றும் பொழுது புதிதாக வெற்றிலை பாக்கு வைக்கணும். அந்த வெற்றிலை பாக்க கணவன் மனைவியாக இருப்பவர்கள் இரவு தூங்கும் முன் மனைவி கையால் அந்த வெற்றிலை பாக்க உண்டு பின் தூங்குகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றம் குடும்பத்துல நிகழறத கண்கூடா பார்ப்பீங்க. சண்டை கோபம் என்பது அவ்வீட்டில் அதற்கு பின் இருக்காது. ஏன்னா கர்மா உச்சபட்சமாகி இருக்கிறதும் குடும்பஸ்தானம் பாதித்திருக்கிறதினுடைய வெளிப்பாடே சண்டை, விவாகரத்து, பிரச்சனைகள் தான். இன்னைக்கு நாம் அந்த பழமை பாரம்பரியத்தை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், மறந்துட்டோம் இல்லையா? அதனால ஒரு நாளைக்கு இருபது டிவோர்ஸ் கேஸ் பார்க்குறோம். இந்த எளிமையான விஷயத்தை நம்ம விட்டுட்டு வலிமையான பரிகாரங்களை வாழ்க்கைக்கு தேவைன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு வெற்றிலை பாக்கு கணவன் மனைவியினுடைய அந்யோன்யத்துவத்தை மிகப்பெரிய அளவில் வளர்க்கும் என்பதை நாம் மறந்ததனால தான் இன்றைக்கும் இந்த பிரச்சனை. இன்னைக்கும் நிறைய இதிகாச புராணங்கள்ல ஆலய முறைகள்ல நம்ம பார்த்தோம்னா எப்பொழுதுமே அம்பிகை வந்து இறைவனை காண்றதுக்கு தாம்பூலத்தோடு தாம்பூல தாரகையாகத்தான் செல்கிறார்கள் என்பது நிறைய பதிகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. திருவானைக்காவல்ல இன்னைக்கு திருமணத்திற்கான பூஜை விசேஷம். அதுல ஒவ்வொரு நாளும் இறைவனை இறைவி தாம்பூலம் தரித்து தான் போயிட்டு பள்ளியறையை வந்து பார்க்கிறாங்க என்பது ஐதீகம். அப்ப அந்த தாம்பூலத்திற்கு எவ்வளவு ஒரு மகிமை பார்த்தீங்களா? அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரிவு இல்லாம இருக்கணும், பணப்பிரச்சனை இல்லாம இருக்கணும், குடும்பம் குடும்பமாக இருக்கணும், அதில் நிறைய உறவுகளை வசீகரிக்கணும், அந்த உறவு நிலைத்து இருக்கணும்னு தான் இன்னைக்கும் விசேஷ நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்துல வந்து ஒரு சாப்பாடு முடிந்ததற்கு பிறகு வெற்றிலை பாக்கு தட்டு இருக்கும். அதை வந்து எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து போட்டுப்பாங்க. இது மாதிரி போடுகின்ற பொழுது அந்த உறவுகள் அப்படியே வசீகரமாகி அடுத்து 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 என்ன ஆகும்னா அந்த உறவுகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு அந்த தாம்பூலம் போடுறதை எல்லாருமே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மறந்துட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு யாருமே போடுறது கிடையாது. இன்னைக்கு எல்லாமே திருமண விழாக்கள் மாறிடுச்சு, ஃபங்க்ஷன் மாறிடுச்சு, மண்டபம் மாறிடுச்சு, வழிபாட்டு முறைகள் எல்லாம் மாறிடுச்சு. ஆனா அந்த தாம்பூலம் என்பது ஒரு பக்கம் காய்ந்த நிலையிலேயே இருக்கிறது. இந்த செயல்பாடு எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கு தரித்திரம் உறுதி. ஆனால் இந்த வெற்றிலையை நன்றாக ஒருவர் பயன்படுத்தினால் அவருக்கு வெற்றியும் உறுதி, வாழ்க்கையில் வெற்றி உறுதி, உறவுகள் வசீகரத்திற்கு மிக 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 உறுதி. ஆகையினால் உங்க வீட்டில் உள்ளவர்களும் கட்டாயமாக இரவுல வெற்றிலை பாக்கு போட்டுட்டு நீங்க வாயில நல்லா கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. அதே போல வீட்டுக்கு எந்த விருந்தினர் வந்தாலும் உங்களுடைய போஜன நிலை என்று சொல்லக்கூடிய அந்த உணவு பரிமாறுதல் முடித்ததற்கு பிறகு கட்டாயமா வெற்றிலையோ பீடாவோ நீங்கள் வைத்தால் இன்னைக்கும் பொருளாதாரத்துல உயர்ந்த சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது. அந்த சமூகத்துக்கிட்ட தான் நம்ம போய் அடகு எல்லாமே வைப்போம். அந்த சமூகத்துல உணவு முறையினுடைய இறுதியில பீடா கண்டிப்பா போட்டாகணும். அப்படி போட்டாதான் அந்த நிகழ்ச்சியை பூர்த்தி செய்ததாகவே அதற்கு அர்த்தம். ஆகையினால அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர்களுடைய திருமணம் இருக்கிறது, நம்ம எந்த அளவுக்கு பலகீனமா இருக்கிறோன்றதையும் பார்த்து கொள்ளுங்கள். ஆகையினால் ஒரு வீட்டில் வெற்றிலை பாக்கு என்பது அம்மை அப்பன் இணைந்தது போல அர்த்தம். அதை வந்து கணவன் மனைவி இணைந்து கொண்டாட உறவுகளோடு சேர்ந்து கொண்டாட, வாழ்க்கையில தோல்வி என்பதே கிடையாது. குடும்பம் மிக சிறப்பான நிலையில் உயரும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால் தாம்பூலத்தை யாரும் இனி தவிர்க்காதீர்கள், வாட விடாதீர்கள்.
வெற்றிலை பாக்குக்குள்ள இவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கு அப்படின்றது நீங்க சொன்னோன்னே தான் சார் புரிஞ்சுது. ரொம்ப நல்ல தகவல் சார்.
கட்டாயமாமா.
கண்டிப்பா கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்காக இந்த வெற்றிலை பாக்க பயன்படுத்தணும்.
இல்ல, நீங்க உங்களோட இதிகாச புராணங்கள்ல இன்னைக்கு வந்து சீதை பிராட்டி ராமனுக்கு கொடுத்திருக்கிறத பார்த்திருக்கீங்க.
ஆமா, நிச்சயமா.
அதே போல நிறைய திருவிளையாடல் புராணத்துல அம்மை அப்பனுக்கு வழங்கினதை நம்ம கேட்டிருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் கூட அப்படிதானமா இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு ஈவினிங் டைம் ஆச்சுன்னா சாப்பிட்டதற்கு பிறகு எல்லார் கையிலுமே ஒரு தாம்பூல பாக்கெட் இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஈவினிங் இருவருமே உட்காந்து வெற்றிலை பாக்கு போட்டு எத்தனை முறை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா.
இன்னைக்கு அது நாகரிகம் என்ற பெயர்ல என்ன பண்ணி ஆயிடுச்சு, மறந்தாச்சு.
மறந்தாச்சு.
அதே போல ஒரு விருந்து உபசரிப்புக்கு வரும்பொழுது சாப்பிட்டதுக்கு பிறகு எல்லாமே வெற்றிலை பாக்கு போட்டாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், மறந்துட்டோம். அன்னைக்கு நிறைய உறவுகள் இருந்தது. இன்னைக்கு உறவுகள் வந்தாலே திருஷ்டி ஆயிடும், யாரையும் கூப்பிடவே மாட்டேன்ற அளவுக்கு இன்னைக்கு வந்தாச்சு
வாட்ஸ்அப்லேயே பத்திரிக்கை அனுப்புற அளவுக்கு வந்துருச்சு உலகம்.
வந்தாச்சு. அப்ப பாத்துக்கோங்க, எந்த அளவிற்கு ஒரு நாகரிகத்தை மலர்ந்ததினால் எந்த அளவுக்கு நம்ம அநாகரிகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது இது ஒரு விஷயத்திலிருந்தே நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா சார். நல்ல ஒரு தகவல் கொடுத்தீங்க. பிரயோஜனமான தகவலா இருந்தது. நன்றி.
நல்லதுமா, இறைவன் எல்லா வளங்களையும் அருளட்டும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.